இந்த நாளுக்குரிய வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோட கூடவே இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தினாலே உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே உங்களுக்கு வேதனை ஒரு பொழுதும் வராது. மகிழ்ச்சியோடு கூட அவரில் நிலைத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை போக்குவீராக. சமாதானமுள்ள ஆசீர்வாதத்தை இந்த பூமியிலே பெற்று வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்று எங்களை நேசிக்கிற இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.